அல்லாஹு தாலா வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே படைப்பினங்களுடைய விதிகளை அல்லாஹு தாலா தீர்மானித்து விட்டான். என்னுடைய ஆயுள் காலம் எவ்வளவு, உங்களுடைய ஆயுள் காலம் எவ்வளவு, உங்களுடைய உணவு ஆதாரங்கள் என்ன, என்னுடைய ரிஸ்க் என்ன, உங்களுடைய வாழ்வில் இருக்கிற சந்தோஷங்கள் துக்கங்கள் என்ன, என்னுடைய வாழ்வில் இருக்கிற சந்தோஷங்கள் துக்கங்கள் என்ன, நான் எப்பொழுது அழ வேண்டும், நான் எப்பொழுது சிரிக்க வேண்டும் என்பது முதற்கொண்டு அனைத்து படைப்பினங்களுடைய விதிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எழுதி அதை தன்னுடைய அரிசுக்கு கீழ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்து விட்டான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். புகாரியில் 3194வது நபிமொழியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி அல்லாஹு தாலா அந்த விதியை எழுதுகிற போது அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்பினங்களுடைய விதிகளை அல்லாஹ் எழுதியதைப் போலவே தனக்கென்று ஒரு விதியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உருவாக்கி கொண்டானாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தன்னுடைய அரிசுக்கு கீழ் அந்த விதியை எழுதி வைத்திருக்கிறானாம். என்ன விதியாம்? என்னுடைய கருணை என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது. நான் மிகப்பெரிய கருணையாளன், அல்லாஹ் மிகப்பெரிய கருணையாளன், அவனுடைய கருணை அவனுடைய கோபத்தை மிகைத்து விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு கருணையாளன், மிகப்பெரிய ஒரு கிருபையாளன், அவன் கோபக்காரன் அல்ல. இப்படி அல்லாஹு தாலா அந்த விதிகளை எல்லாம் எழுதி தீர்மானித்த பிறகு 50,000 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹு தாலா வானங்களையும் பூமிகளையும் அல்லாஹ் படைக்கிறான். அந்த படைத்த விதத்தை அல்லாஹ் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறினான். பிக் பேங் தியரி, அதாவது பெருவெடிப்பு என்கிற ஒரு மைய கருத்தோடு இன்றைக்கு நவீன கால விஞ்ஞானிகள் அதை உண்மைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைக்கும் பொழுது இது முதலில் எப்படி இருந்தது என்றால், இது மிகப்பெரிய ஒரு புகை மூட்டமாக இருந்தது. அந்த புகை மூட்டத்திலே இருந்து அல்லாஹ் இந்த வானத்தையும் பூமியையும் பிரித்தெடுத்ததாக 21வது அத்தியாயத்தின் 30வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அவலம் யரவுல்லதீன கஃபரு, அவலம் யரல்லதீன கஃபரு, இந்த இறை நிராகரிப்பாளர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அன்ன சமாவாத்தி வல் அர்ள், வானங்களும் பூமியும் கானத்தா ரத்துக்கன் ஃபஃபதக்னாஹுமா, இரண்டும் நாமே பிரித்தோம், அவைகள் ஒன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். வானமும் பூமியும் இணைந்திருந்தது, அதை நாமே பிரித்தோம் என்பதை இந்த இறை நிராகரிப்பாளர்கள் சிந்திக்க வேண்டாமா?